ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. தொடர்ந்து வானம் வந்து பிகே ரோசி ஃபிலிம் ஃபெஸ்டிவல் ஆகட்டும், அப்புறம் தம்மா தியேட்டர் ஃபெஸ்டிவல் ஆகட்டும், அடுத்து இப்போ நித்தம் ஃபோட்டோகிராஃபி எக்ஸிபிஷன் அது வந்து இப்போ நடத்துகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப ஒரு சூப்பரான விஷயம் இது. ரஞ்சித் தோழர் அவர்களை வந்து welcome பண்ணிடுறேன். அடுத்து கிஷோர் தோழர் அவர்கள், சினிமாட்டோகிராஃபர், தங்கலான் மற்றும் நட்சத்திரம் நகர்கிறது படத்தோட. ஸோ இந்த மாதிரி ஒரு இது வந்து கொச்சி பினாலே லெவலில் வந்து நீங்கள் நடத்திருக்கீங்க இல்லையா? அப்போ கொச்சி பினாலே அந்த மாதிரி ஸ்டாண்டர்டில் நம்ம வந்து போகும்போது அங்கே இருக்கிற பிக்சர்ஸ் வந்து எல்லாமே பார்த்திங்கன்னா அங்கே வேறு மாதிரி இருக்கும். அப்போ இங்கே இருக்கிற பிக்சர்ஸ் அது வேறு மாதிரி இருக்கும். அது பிரேக் பண்ணுறதா இருக்கும். ஸோ இதை பிரேக் பண்ணி இங்கே இருந்து இந்த பிக்சர்ஸ் வைக்கணுன்ற உங்களோட கருத்து பற்றி.
எல்லாருக்கும் வணக்கம், ஜெய்பீம். ஸோ அந்த இந்த தாட்ஸ் எப்படி வந்தது அப்படின்றது வந்து ரொம்ப முக்கியமானது. சின்ன வயசுலேருந்தே நம்ம வந்து தினத்தந்தி, ஆனந்த விகடன், அது மாதிரி மெயின் ஸ்ட்ரீம் பத்திரிகைகளை வந்து நம்ம நிறைய வாசிப்போம், பார்ப்போம். ஸோ அந்த மெயின் ஸ்ட்ரீம் பத்திரிகைகளில் இல்லை நம்ம பார்க்குற ஒரு மெயின் ஸ்ட்ரீம் புத்தகங்களில் இருக்கிற ஃபோட்டோகிராஃபி என்னவா இருந்தது, எப்படி இப்போ அதிலெல்லாம் இந்த மாதிரி ஒரு ஃபோட்டோ நம்ம பார்த்துருக்குறோமா அப்படின்னு எனக்கு சுத்தமாக ஞாபகம் இல்லை. குறிப்பாக ambedkar காட்சிப்படுத்துறது இல்லை, அழகியல் சார்ந்து நிறைய ஃபோட்டோகிராஃபிஸ் வந்து நம்ம பார்த்துருப்போம். ஒரு ஏழ்மையை வந்து ஏஸ்தட்டிக்காக வந்து காட்சிப்படுத்துறது அப்படின்றது வந்து நிறைய, அது வந்து என்னென்னா ஃபோட்டோகிராஃபி கலையில் வந்து ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. ஒரு ஒரு டார்க்கை வந்து அப்படி கேப்சர் பண்ணுறது, இல்லை ஒரு அழையை கேப்சர் பண்ணுறது, லைக் வந்து ஸோ உணர்வுகளை ஏஸ்தட்டிக் சென்ஸில் வந்து காட்சிப்படுத்துறது அப்படின்றது ஒன்று இருக்குது. ஆனால் டாக்குமெண்டேஷன் சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அது என்னென்னா வந்து இப்போ ஜேர்னலிசம் ஃபோட்டோகிராஃபின்னு ஒன்று இருக்குல்ல, அந்த ஜேர்னலிசம் ஃபோட்டோகிராஃபியில் வந்து நம்மளுடைய ஃபோட்டோகிராஃபிஸ் நம்முடைய மக்களுடைய பிரச்சனைகளை இல்லை இதெல்லாம் எப்படி வந்து காட்சிப்படுத்தியிருக்காங்க அப்படின்றது வந்து ரொம்ப முக்கியமான கேள்வியாக எனக்கு ரொம்ப நாளாக இருந்தது. குறிப்பாக மெயின் ஸ்ட்ரீம் பத்திரிகைகளில் ஏன் வந்து இப்போ நம்முடைய பிரச்சனைகளை பற்றியும் எழுத மாட்டாங்க. எங்கேயும் எழுதுனதா படித்ததா எனக்கு வந்து பெரிய ஞாபகம் இல்லை. ஏன்னா வந்து ஒரு பெரிய கலவரம் நடந்திருக்கும். அந்த பெரிய கலவரத்தை பற்றி அந்த பத்திரிகைகள் என்ன எழுதியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு சின்ன இடத்துல இருக்கும், இரு தரப்பினருக்குமான சண்டை அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருப்பாங்க. அதில் இருக்கிற மெயினான பிரச்சனை, யார் பாதிக்கப்பட்டாங்க, இதில் எந்த அளவுக்கு வந்து இவங்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு எழுத மாட்டாங்க. அண்ட் வந்து பாதிக்கப்பட்டவர்களை காட்சிப்படுத்துறது இல்லை அவங்கள வந்து காட்டுறது அப்படியும் இருக்காது. இல்லை வந்து அவங்களுடைய கொண்டாட்டம் கலை இலக்கியங்களை வந்து காட்சிப்படுத்துறது அப்படியும் இருக்காது. ஆனால் இது எல்லாமே நார்மலைஸ் பண்ணி ஜென்ரலை ஜென்ரலைஸ் பண்ண நிறைய ஃபோட்டோகிராஃபிஸ் வந்து நம்ம வந்து பார்த்துருப்போம். ஸோ இதை இதை வந்து நம்ம இதுதான் என் எனக்கு என்னோடய லைஃப்பில் கிடைச்ச அண்டர்ஸ்டாண்டிங். இதை வச்சு நம்ம தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கிறப்போ நமக்கு வந்து ஃபஸ்ட்டு எனக்கு ரொம்ப முக்கியமாக பட்டது என்னென்னா, மீனா மயில் அப்படின்ற பேரில் வந்து ஜெயராணி வந்து தலித் முரசில் நிறைய ஃபோட்டோகிராஃபிஸ் எழுதிட்டு அதுக்கு கவிதைகள் வந்து தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். அது அந்த ஃபோட்டோகிராஃபிஸ் எல்லாமே பயங்கர முக்கியமானதாக நான் வந்து பார்த்தேன். நான் வந்து காலேஜில் படிக்கிறப்போ தலித் முரசு வாசிக்கிறப்போ தலித் முரசில் வர ஃபோட்டோகிராஃப் வந்து எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக இருந்தது. அது மீனாமயில் அப்படின்ற பேரில் வந்த ஃபோட்டோகிராஃபி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக இருந்தது. அதில் வெக்கங்கெட்ட நாடுன்னு சொல்லிட்டு ஒரு தலைப்பில் ரயில்வே ஸ்டேஷனில் வந்து அந்த க்ளீன் ம மலம் அள்ளுற தொழிலாளர்கள் பற்றி ஒரு பயங்கரமான ஒரு கவர் ஸ்டோரி வந்திருந்தது. அந்த ஃபோட்டோகிராஃபி இன்றைக்கி வரைக்கும் என் மைண்ட்லேருந்து அகலவே இல்லை. ரொம்ப என்னை பயங்கரமாக பாதித்த ஒரு ஃபோட்டோகிராஃபின்னு சொல்லலாம். அந்த மாதிரி இப்போ வேர்ல்டு லெவலில் வாரை பற்றி நிறைய ஃபோட்டோகிராஃபிஸ் வந்திருக்கு. அண்ட் வந்து அந்த அந்த ஃபோட்டோகிராஃபி இருக்கிற முக்கியத்துவம், அதாவது இன்னும் டாக்குமெண்டேஷன் கூட சொல்லலாம். ஒரு ஒரு ஆர்ட்டை டாக்குமெண்டேஷனுக்காக பயன்படுத்துறது, அது ஒரு அழகியில் வந்து மக்களுடைய பிரச்சனைகளை நேரடியாக சொல்கிறதுக்கு வந்து பயன்படுத்துறது அப்படின்றது வந்து ரொம்ப முக்கியமாக இருந்தது. அதில் வந்து அவங்களுடைய கலையும் இருக்கும், அதோட பிரச்சனை இருக்கும், கொண்டாட்டங்கள் இருக்கும், அதை வெளிப்படுத்துறது இருக்கும். ஆனால் இங்கே வந்து அதை காட்சிப்படுத்த முடிஞ்சதா, படம் எடுக்க முடிஞ்சதா, அது என்ன மாதிரி ஜென்ரிக்கில் வந்து இவங்க எல்லாருமே பார்த்தாங்க அப்படின்றது ரொம்ப முக்கியமான கேள்வியாக இருந்தது. ஸோ இதுவுமே நம்ம தொடர்ந்து கேட்டுட்ருக்கிறது தான். ஸோ இந்த விஷுவல்ஸை ஏன் எல்லாரும் பார்க்கல, சரி இந்த விஷுவல்ஸ் அவங்க என்னவா பார்த்தாங்க, இது ஏன் வந்து காட்சிப்படுத்தலை, இது ஏன் காட்சிப்படுத்தாமல் கடந்துட்டு போயிட்டே இருந்தாங்க அப்படின்னு பல கேள்விகள் இருக்குது. அந்த கேள்விகளின் அடிப்படையில் தான் நமக்கு ஒரு தேடல் உருவாகுது. தேடல் உருவாகிறப்போ சரி இந்த மாதிரியான நம்ம ஒரு இப்போ தலித் ஹிஸ்ட்ரி மந்த்துன்னு ஒன்று வைக்கிறப்போ நிச்சயமாக ஃபோட்டோகிராஃபிக்கு வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிற ஒரு எக்ஸிபிஷன் வந்து நம்ம இருக்கணும், வைக்கணும். ஏன்னா இதில் எக்ஸிபிட் பண்ணுற ஆர்டிஸ்ட்டு அவங்க வந்து பார்க்குற பார்வை, ஒரு லைஃப்பை எப்படி வந்து காட்சிப்படுத்துகிறாங்க, அந்த லைஃப்பை எப்படி அவங்க படம் பிடிக்கிறாங்க, அது எவ்வளோ முக்கியமானதாக மாறுது அப்படின்றது வந்து இந்த மாதிரியான ஃபோட்டோகிராஃபிஸில் வந்து வெளிப்படணும் அப்படின்ற மாதிரி நம்ம வந்து யோசித்தோம். ஸோ இங்கே இருக்கிற எல்லா ஃபோட்டோகிராஃபிக்கும் அந்த கதைகள் இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். நிறைய டாக்குமெண்டேஷனோட அதோட அதோட ஃப்ரேம்ஸு, அது கண்ட்ரோல் எல்லாமே பயங்கரமாக இருக்குது. ஒரு ஒரு ஆர்ட்டாகவும் இது பயங்கரமாக இருக்குது, அதே நேரத்தில் ஒரு டாக்குமெண்டேஷனாகவும் இது ரொம்ப பயங்கரமாக இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ நம்முடைய ஆர்ட் அப்படின்றது வந்து ரெண்டு வகையாக இருக்குது. அதை நேற்று நாங்கள் தோழர்கிட்ட பேசிட்டு இருக்கிறப்பவே சொல்கிறோம். ஒரு வரலாறை நேர் செய்தல் அப்படின்ற வேலையை நம்ம செஞ்சிட்ருக்குறோம். அதே நேரத்தில் சாலிடாக கான்டெம்பரரியாக இருக்கிற அந்த வேர்ல்டில் ஆர்ட் என்ன வேலை செஞ்சிட்ருக்கு, அது கலை இலக்கியங்களை எவ்வளோ பெரிய தாக்கங்களை உண்டாக்குது, அதோட அழகில் அம்சங்களோடவும் அந்த ஆர்ட் வந்து வெளிப்படணும் அப்படின்ற ரெண்டு வேலையை வந்து நம்ம வந்து செஞ்சிட்ருக்கோம். ஸோ அந்த ரெண்டு வேலைக்குமான ஒரு வெளிப்பாடாக இங்கே இருக்கிற ஃபோட்டோகிராஃபிஸ் வந்து நான் வந்து பார்க்குறேன். உலகம் முழுக்க பல புகைப்பட கண்காட்சிகள் நடந்துகிட்ருக்கு. அண்டு இந்திய அளவிலும் பெரிய பு புகைப்பட கண்காட்சிகள் நடந்துகிட்ருக்கு. அங்கே வந்து இந்த மாதிரியான நோக்கில் ஒரு கான்செப்டில் வந்து ஒரு எக்ஸிபிஷன் நடக்குதான்னா அது ஒரு கேள்விக்குறி தான். இதுதான் ஃபர்ஸ்ட் டைமாக இந்தியாவில் நடக்கிற ஒரு சோசியல் ஜஸ்டிஸ்க்காக நடக்கிற, தலித் வரலாற்று மாதத்துக்காக நடக்கிற ஒரு பெரிய ஒரு எக்ஸிபிஷனாக இருக்கும் அப்படின்னு நான் வந்து நம்புகிறேன். நம்ம இதை தொடர்ந்து பண்ணிகிட்ருக்கோம். நம்ம கூட நிறைய தோழர்கள் வந்து இணைஞ்சு ப பண்ணிகிட்ருக்காங்க. இந்த வருஷம் நிறைய புதிய தோழர்களுடைய பெயிண்டிங் இது சாரி ஃபோட்டோகிராஃபிஸை வந்து நம்ம வந்து எக்ஸிபிட் பண்ணியிருக்கோம். ஸோ இதோட நோக்கம் இதுதான். ஒன்று வந்து நம்முடைய ஆர்ட்டை பல வகைகளில் இருக்குது. இங்கே நம்முடைய மீடியம்ஸ் நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மீடியம் நம்மக்கிட்ட இருக்குது, ஆர்ட் மீடியம். அந்த மீடியமில் நம்ம லைஃப்பை நம்ம எப்படி பேசுகிறது, படம் பிடிக்கிறது, காட்டுறது, அதை எப்படி வந்து மெயின் ஸ்ட்ரீமில் கொண்டு போய் சேர்க்கறது, ஏன் இது வரைக்கும் மெயின் ஸ்ட்ரீமில் காட்சிப்படுத்தாமல் இருந்தது அப்படின்ற கேள்வியினூட இதை யோசிக்கிறப்போ இதோட பதிலை நம்மளை ஈஸியாக நம்மளால் வந்து புரிஞ்சிக்க முடியும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த சமகாலத்தில் இது முக்கியமான வேலையாகவும் நான் நினைக்கிறேன். இது வந்து வரலாற்று ரீதியாக மறைக்கப்பட்ட என்ன சொல்கிறது, இந்த கேள்விகளை கேள்வியாகவே கேட்கப்படாத இருந்த தருணங்களை இப்போ கேள்வி கேட்டு கேள்விக்கான பதிலை தேடுதல் அப்படின்றது வந்து ரொம்ப முக்கியமானதாக நான் நினைக்கிறேன். அந்த பதிலை கொடுக்குற புகைப்படங்கள் இங்கே வந்து இருக்குது. நிறைய முக்கியமான தோழர்கள் வந்து அவங்களுடைய புகைப்படங்கள் வந்து காட்சிப்படுத்தினா ரொம்ப அருமையாக இருக்குது. அண்ட் பிரசாந்த் அண்ட் டீமுக்கு வந்து என்னுடைய வாழ்த்துக்கள். ரொம்ப முடிச்சிடறேன் நான். அது ரொம்ப ஷார்ட் டைமில் வந்து பிரசாந்த் கிட்ட நான் சொன்னேன். அண்ட் பிரசாந்த் வந்து இதை வந்து எடுத்து அவங்களோட தோழர்களோடு சேர்ந்து இது வந்து சூப்பராக பண்ணி கொடுத்துருக்கான். And thank you Prashanth. And இதில் இன்வால்வ் ஆன எல்லாருக்குமே என்னுடைய நன்றிகள். ஜெய் பீம். Thank you.